Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, ஃபுல் வாயில் ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எப்படி மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து 2 ஃபுல் வாயில் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். கீழே ஏன் இந்த மாதிரி நான் லைன் போட்டிருக்கேன் அப்படின்னா அன்ஈவனாக இருக்கும். ஸோ அதை வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக லைன் போட்டு இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் எப்பயுமே ஸ்லீவ் தான் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுவேன். ஸ்லீவுக்கு வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸுங்கிறதுனால சில பேர் அதை வந்து மடிச்சடிச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெம்மிங் வைக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து நான் 1.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் ஸ்லீவை வச்சு அளவு எடுக்கும்போது அளவு ப்ளவுஸோட பேக் சைடு கை இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம வச்சு எப்பயுமே மார்க் பண்ணி எடுக்கணும். ஃப்ரண்ட் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு எடுக்கக்கூடாது. இப்போ சுற்றளவு லென்த்து ப்ளஸ் வந்து ஆம்ஹோல் சைடு அளவு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச் வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சைடில் ஒரு லைன் போட்டு இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையுமேவும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவை வந்து அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் 1.5 இன்ச் அளவு இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன் தையலுக்கான அளவு. இதில் வந்து கொடஞ்சு கட் பண்ணுறதுக்கு நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். எப்படி அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணி கொடஞ்சு கட் பண்ணுறதுக்கு தனியாக நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். செக் பண்ணாதவங்க என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் 2 ப்ளவுஸ் இருக்கிறனால கொஞ்சம் நம்ம மெதுவாக பார்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணணும். பிசுறு இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து எந்தெந்த இடத்துல அளவு விட்டுருக்கோம், ஜாயிண்ட்டுக்கு எந்தெந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு நாச் போட்டிங்க அப்படின்னா நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த கீழே எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நான் வந்து குடஞ்சி எப்போ நான் கட் பண்ணுவேன் அப்படின்னா லாஸ்ட்டில் நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். நான் அதுதான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது மாற்றி மாற்றி நம்ம தைக்கிறதுக்கு இருக்கிற டென்ஷன்லாம் மாறிடும். என்னோடய இது பழக்கம் எப்படின்னா நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது தான் நான் வந்து ஆம் ஹோல் குடஞ்சி கட் பண்ணுவேன் நான். இப்போ நான் பேக் சைடு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச் அளவுக்கு, 1.75 இன்ச் அளவுக்கு, 2 இன்ச்சுக்குள்ளே நீங்கள் வந்து மடித்து அடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
அளவு ப்ளவுஸு அதே மாதிரி நல்லா நீட்டாக இருக்கணும், சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து அதோட அளவு வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து மார்க் பண்ண முடியும். நம்ம கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுக்குறதுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீட்டாக கொடுக்குறதுக்கு நம்ம தான் அவங்கள்ட்ட இங்கே வந்து அடுத்த தடவை கொடுக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் கொடுங்க, அயன் பண்ணி கொடுங்கன்னு. இல்லை அப்படின்னா அந்த வேலையுமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஹிப்பு வந்து கீழே உள்ள கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறிக்கிறோம். ஸோ அதை எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஹிப்பு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரில் வந்து நம்ம அப்படியே வச்சு இருக்கிற இடத்துல அப்படியே மார்க் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நெக்கு ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நெக்கு மார்க் பண்ணிட்டீங்களே, மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல இருக்கும்னா இருக்காது. ஏன் அப்படின்னா விலகி தான் இருக்கும். அப்போ தான் அந்த ஷோல்ட்ரு வந்து கீழே இறக்கம் கொடுக்குதுன்னு சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி நகர்த்தி வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறணும். ரெண்டு ஷோல்டர் அளவே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஆம் ஹோல் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷோல்ட்ரு ரெண்டையுமே நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். மேலே வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு லைன் போட்டிருக்கேன். கீழே நெக்குக்கும் 1/2 இன்ச் அளவுக்கு லைன் போட்டிருக்கேன். ஷோல்ட்ருக்கிட்ட தையலுக்கான அளவு 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோல் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸுக்கு. நெக் ஷேப்பு ரவுண்ட் ஷேப்பாக இல்லை வேறு எதுவும் பா நெக்கா இந்த மாதிரிங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். ஹிப்புக்கு பக்கத்தில் டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச் அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு மார்க் பண்ணதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹிப்புக்கிட்ட இருக்கிறத மார்க் பண்ணியிருக்கிறத ஜாயின் பண்ணக்கூடாது. ஆம் ஹோல் கிட்டையும் ஹிப்புக்கு பக்கத்தில் டாட்டுக்குன்னு மார்க் பண்ணியிருப்போம், அதை தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறணும். அதிலிருந்து தான் பக்கத்தில் வந்து தையலுக்கான அளவு வந்து நீங்கள் எப்பயுமே இது பண்ணிக்கிறணும். இப்போ இது எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை ப்ளவுஸோட ஹைட்டு கரெக்டாக இருக்கா, நெக்கு கரெக்டாக இருக்கா, ஆம் ஹோல் அதாவது ஜாயிண்டு நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஆம் ஹோல் அளவு வந்து மார்க் பண்ணியிருப்போம். அதுவும் இப்போ நம்ம பேக் சைடு மார்க் பண்ணியிருக்கிற ஆம் ஹோல் அளவும் கரெக்டாக நம்மளுக்கு வந்து செட் ஆகுதான்றதை பார்த்துக்கிறணும். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம தப்பாக தைக்கும்போது தப்பாச்சுன்னா இருக்கிற டென்ஷனில் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து நீட்டாக வராது, கழுத்து அகண்டுக்கிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா ஆம் ஹோல் கிட்ட சுருக்கம் இருக்கும், லூஸ் விழுகும், இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரும். இப்போ ரெண்டு ப்ளவுஸு ஒரே நேரத்தில் பேக் சைடு உள்ளது மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பார்ட்டு வந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணது. அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 இன்ச் அளவுக்கு துணி அந்த அளவுக்கு துணி இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்படியே பட்டிக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்ட்டை அப்படியே நீங்கள் பட்டிக்கு வச்சுக்கோங்க. கீழே அந்த கரை உள்ள பகுதியை வந்து ஒன்றா வச்சுக்கோங்க. இது எப்பயுமே கரெக்டாக ஒரே அளவில் இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கடையில் கட் பண்ணி கொடுக்கும்போது இப்படி தான் அன்ஈவனாக இருக்கும். நம்ம தான் கரெக்டாக அதை வச்சு கட் பண்ணணும். பட்டி வந்து ஒரு சிலவங்க பட்டி வந்து லாஸ்ட்டில் கட் பண்ணுவாங்க, அப்படியும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக் சைடு வந்து தச்சு முடிச்சுட்டு ஃப்ரண்ட் சைடு தைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டி வந்து கூடுதலாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது பேக் அதாவது சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுனாக இருக்கும். அந்த மிஸ்டேக்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து பட்டி எவ்வளோ அந்தந்த எல்லா பார்ட்டுமேவும் எந்த அளவு அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் மார்க் பண்ணிக்கிறணும். இல்லை கஸ்டமர் வந்து 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க, கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். இப்போ நான் அந்த ஹூக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு சிலவங்க வந்து வி பட்டி கிட்ட மார்க் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கிளாத்து இருக்கிற அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம உள்ளே மடிச்சு அடிச்சிருப்போம். நான் வந்து வி பட்டி பக்கம் எடுத்திருக்கேன். எந்தெந்த இடத்துல அந்த தையல் விழுகுதோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு 3 டாட் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணுறது சென்டரில் மிடில் நம்ம வந்து டாட் பிடிப்போம் அந்த மார்க்கு, சைடில் உள்ள மார்க் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதுதான் அளவு. இதுக்கு மேலே நம்ம தையலுக்கான அளவுக்கு 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுறணும். தாராளமாக 1/2 இன்ச் விடலாம். 1/4 இன்ச்சு விட்டீங்க அப்படின்னா நம்ம தைக்கும்போது நீட்டாக இருக்கும். ஆனால் ஒரு 2-3 டைம் போட்டுட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியெல்லாம் சுருண்டுட்டு பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா தையல் போடும்போது நீட்டாகவும் இருக்கும், அந்த துணி வந்து சீக்கிரம் ஃபேட் ஆகாது. இப்போ பட்டி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீதி பார்ட்டு இந்த பார்ட்டு தான். அதாவது ஸ்லீவ் கட் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல பாருங்கள், என் பக்கம் வந்து ஃபோல்டிங் பக்கமும் ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் பக்கமும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அதாவது கிராஸாக இந்த ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு கட் பண்ணுறதுக்கு பேக் சைடு பார்ட்டை வந்து நான் அப்படியே அளவு வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து நெக் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அகலம் வந்து ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு வரைக்கும் இருக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருந்தால் தான் அதை வந்து கழுத்துக்கிட்ட வந்து நெருக்கிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க சில பேர். ஹூக்கு மாட்டும் போது ரொம்ப கழுத்து நெருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இன்ச்சு வரைக்கும் வச்சோம் அப்படின்னா கழுத்தை நல்லா அகலமாக சூப்பராக இருக்கும். அந்த ஷேப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த அளவு ப்ளவுஸோட நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு. அதாவது நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதை எல்லாமே சேர்த்து வச்சு நம்ம அளவு எடுத்துக்கிறணும். இப்போ ஷோல்டர்லேருந்து நான் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
தையலுக்கும் சேர்த்து 5.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் ஆம் ஹோல் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த அதாவது பேக் சைடு உள்ள பார்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்ட்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா துணி பத்தாமல் போயிடும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு மார்க் பண்ணும்போது சைடில் ஆம் ஹோல் சைடில் கரெக்டாக எந்த அளவுக்கு உங்கள் front part back side part இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா டாட் பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரே அளவில் இருக்கும். இப்போ நெக்குக்கு நான் லைன் போட்டு பாக்ஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து 3 இன்ச் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம 1/2 இன்ச் 1/4 இன்ச்சு வந்து ஹூக்கு பட்டிக்கு போயிடும். மீதி இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது நீட்டாக இருக்கும். அந்த நெக்கு பார்க்கும்போது அந்த சொல்கிற மிஸ்டேக் எல்லாமே வராது. இந்த சைடில் நம்ம குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு 1/2 இன்ச் 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணால் போதும். இதை வந்து கட் பண்ணும்போது இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 12.5 இன்ச்சு. அந்த டாட் பிடிக்கிற இடத்துல வந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த 12.5 இன்ச்சு வரைக்கும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு இப்போ ப்ளவுஸில் வந்து ஹூக் பட்டி இருக்குது பாருங்கள். இந்த ஹூக் பட்டி இருக்கிற இடத்த வந்து நீங்கள் இது மாதிரி நெக்கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பட்டியும் அந்த பீஸும் ஜாயிண்டாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு 1/2 இன்ச்சோ 1 இன்ச் அளவுக்கோ நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் அதே மாதிரி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு கீழே தையலுக்கான அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 டாட்டையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் பார்ட்டு இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த 3 டாட்டையுமே நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணலாம். இல்லை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு, இல்லை அப்படின்னா இங்கேருந்து 1.5 இன்ச்சுக்கு சைடில் 1.5 இன்ச்சுக்கு இப்படி கூட நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சின்ன ட்ரிக்குமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சைடு 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி சென்டர் பார்ட்டு டாட் பிடிக்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கீழே வர்றதை லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இன்னும் ஷேப்பு அழகாக இருக்கும்.
இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் அமுக்குனீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு அடுத்து வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் ஒவ்வொரு டைம் நான் வந்து வீடியோ போடும்போது அடுத்து நம்ம என்ன வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவிலேயே தான் நான் போடுறேன். இல்லை வேறு யாருக்கும் இந்த என்ன மாடலில் ப்ளவுஸ் தைக்கிறது, இல்லை என்ன வீடியோ உங்களுக்கு தேவையோ, அதாவது stitching சம்மந்தமாக என்ன வீடியோ தேவையோ நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கற்றுக்கிட்டு கூட நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கரெக்டாக டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோமான்றதுக்கு சோல்டு ரெண்டையுமே ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த லைன் வந்து கரெக்டாக அந்த சென்டரில் விழுகணும், நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல விழுகணும். அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக சென்டர் டாட்டுக்கிட்ட நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பீஸில் நீங்கள் வந்து இன்னொரு பட்டிக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பட்டிக்கிட்ட வந்து ரெண்டு துணி வச்சாதான் நம்மளுக்கு வந்து க்ரிப்பாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சுருக்கம் இல்லாமல் சீக்கிரம் சுருண்டுக்காது. இது சில பேர் வந்து அதில் அந்த பட்டிக்கு வந்து பேண்ட்டு பிட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, இல்லை பனியன் கிளாத்து இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்லேயும் 3 கிளாத்து வச்சோ இல்லை மேக்ஸிமம் 2 இருக்கணும், அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மிச்சம் உள்ள கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது ஈஸியாக அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ எல்லா பார்ட்டையுமே நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஃபுல் வாயில் ப்ளவுஸு stitching video போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய பேஜில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.